ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு செடியை வச்சு தான் பார்க்க போகிறோம். அதாவது தும்பப்பூன்னு சொல்லுவாங்க. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் வந்து ஒன்று செய்ய போகிறேன். இது வந்து தலைவலிக்கும் கால் வீக்கத்துக்கும் ரொம்ப நல்லது. இதோட பயன்கள் நிறையா சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதை செஞ்சுட்டு அது சரியானதுனால தான் இதை பற்றி சொல்கிறேன். இதை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. காட்டு சைட்லலாம் இருக்கும். டவுனில் பெருசாக இருக்கா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் காட்டு சைடு ரோட்டு சைட்லலாம் கூட இருக்கும். அதுதான் இது, பார்த்துக்கோங்க. பேர் வந்து தும்பப்பூன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய யூஸஸ் இருக்குது. ஆனால் அதை பற்றி நான் எனக்கு தெரியாது. நான் அதை வந்து செஞ்சு பார்த்ததும் கிடையாது. நான் செஞ்சு பார்த்ததை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது என்னன்னு சொன்னால், தலைவலிக்கும் கால் வீக்கத்துக்கும் இது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை மட்டும் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணுன்னா, கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் அந்த இலைக்கு போட்டு ஒரு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வணங்குற மாதிரி இருக்கணும். அதிலேயே ஆஃப் பண்ணிடணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஆறணும். ஆறுற வரைக்கும் வந்து அந்த இலைய எடுக்கக்கூடாது. ஆறுனதுக்கப்புறம் அந்த இலைய எடுத்துட்டு நல்லா புழிஞ்சிட்டு அந்த எண்ணெயை வந்து ஒரு பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தலைவலிக்கு ரொம்ப நல்லது. நிறையா பேர் வந்து ஃபேஸ் பண்ணுற ஒரு விஷயம் அப்படின்னா அது தலைவலி தான். யாரை கேட்டாலும் அப்பா பயங்கரமாக தலைவலிக்குது, பயங்கரமாக தலைவலிக்குதுன்னு சொல்லுவாங்க. இதை போட்டிங்கன்னா தலைவலி உடனே சரியாயிடுது. நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறேன். எனக்கு வந்து முன்னாடிலாம் தலைவலினா என்னென்னே தெரியாது. எனக்கு தலைவலியுமே கிடையாது. ஆனால் வந்து எனக்கு ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு அடிக்கடி வந்து தலைவலி வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ நான் வந்து இதை தான் போடுவேன், எனக்கு சரியாயிடும். அதேமாதிரி எங்கள் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காருக்கும் பொழுதன்னைக்கும் தலைவலியாக தான் இருக்கும். அடிக்கடி தலைவலி, எப்போ பார் தலைவலி, தாங்க முடியல தாங்க முடியலன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் நான் இது தான் வந்து எண்ணெய் காய்ச்சி வச்சு போட்டு விட்ருவேன். இது எங்கள் அம்மா எனக்கு சொன்னாங்க. அதை போட்டு விட்டா சரியாயிடும். எங்கள் அம்மா யூஸ் பண்ணி எங்கள் வீட்டில் எல்லோரும் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரரும் கூட யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து நின்றுக்கிட்டே இருந்தால் கால் ரொம்ப வீங்கும். கொஞ்சம் வயசானவங்களுக்கு, கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கு சொல்கிறேன், கால் ரொம்ப பெருசு புஸ்ஸுன்னு யானை கால் மாதிரி வீங்கிக்கும். இந்த எண்ணெயை மட்டும், அதாவது இந்த தலையோடு போட்டு காய்ச்சின எண்ணெயை வந்து நம்ம அந்த பாதத்தில் எந்த இடத்துல வீக்கம் இருக்கோ அந்த இடத்துல நல்லா அப்ளை பண்ணிட்டோம்னா கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கனாவே அந்த வீக்கம்லாம் அப்படியே சப்புன்னு நல்லா வற்றி போயிடும். அவ்வளோ ஒரு இதான விஷயம். நான் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு செஞ்சு பார்த்துட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் தான் இதை நான் வந்து சொல்கிறேன். எங்களுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்க. அது அவங்க சொன்னதை நாங்கள் வந்து பெருசாக இது பண்ணல. நாங்களாக யூஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது தலைவலியும் கால் வீக்கமும் நல்லாவே சரியாகுது. ஆனால் இதோட யூசஸ் வந்து நிறையா சொல்கிறாங்க. அதை பற்றி நமக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சதும் நான் பயன்படுத்தின விஷயத்த மட்டும்தான் உங்களுக்கு சொல்லணும்னு சொல்கிறேன். அதனால் நீங்களும் அதை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ரிவ்யூ சொல்லுங்கள்.
இது மாதிரி காய்ச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தலைவலி இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் காய்ச்சி வச்சுக்கோங்க. கால் வீக்கம் கூட யாராவது ஒரு சிலருக்கு தான் இருக்கும், எல்லாருக்குமே இருக்க போகிறது கிடையாது. ஆனால் தலைவலி இல்லாத யாருமே இருக்க மாட்டாங்க. எப்போ பாரு ஐயோ தலைவலி தலைவலி தலைவலி, ஆஃபீஸ் போனால் தலைவலி, அங்கே வெளியில் போயிட்டு வந்தால் தலைவலிம்பாங்க. அப்படி இருக்கிறவங்க இதை காய்ச்சி வச்சுட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.